பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இப்போ நாங்கள் பார்க்க போகிறது பாருங்கள், கஸ்ரா பெற்ற எழுத்துக்களின் பயிற்சி. இப்போ இந்த கஸ்ரா பெற்ற இரண்டு எழுத்துக்களை நாங்கள் எப்படி சேர்த்து சொல்கிறது என்றதை தான் நாங்கள் என்ன செய்ய போகிறோம், இந்த பாடத்தில் நாங்கள் பார்க்க போகிறோம். இதை நாங்கள் எப்படி எழுத்து கூட்டுவோம்டா, ப ஹி பஹி, இந்த பாவையும் ஹாவையும் நாங்கள் ரெண்டையும் சேர்த்து ப ஹி பஹி அப்படி சொல்லுவோம். ப ரி பரி, ம லி மலி, ப ஹி பஹி, ர ஹி ரஹி, ச ஹி சஹி, அ தி அதி, ப ரி பரி, ர லி ரலி, ம லி மலி, ஃப பி ஃபபி, ர தி ரதி, ஹ சி ஹசி, ஷ ஹி ஷஹி, ய இ ய இ. இது வந்து என்ன இருக்கிறது ஹம்சா. நாங்கள் முன்னுக்கு பார்த்துருக்கிற கூட்டெழுத்துக்களில் யாக்கு மேலே ஹம்சா வந்தாலும் அதை ஹம்சான்னு தான் சொல்லுவோம், யான்னு சொல்ல மாட்டோம். இது நுக்தா வந்த யா, இது வந்து சும்மாவே இப்படி வந்தாலும் இது யா தான். அது யாக்கு மேலே ஹம்சா வந்தால் நாங்கள் அதை யான்னு சொல்ல மாட்டோம், ஹம்சான்னு தான் சொல்லுவோம். நல்லா விளங்கிக்கணும், இதை விளங்கு தானே. இப்போ அடுத்த ரெண்டு எழுத்து இருக்குது யா, இதுவும் யா இதுவும் யா தான். ஆனால் இது யா நுக்தா வந்தது அது ஓகே. ஆனால் இந்த யா வந்து அதுக்கு மேலே ஹம்சா வந்திருக்கு, அதனால் நாங்கள் இது யான்னு சொல்ல மாட்டோம், அதை ஹம்சான்னு தான் சொல்லுவோம். அப்போ யா இ யா இ, அ லி அலி, ஹ ஃபி ஹஃபி, ஃப ரி ஃபரி, இ பி இபி, பி லி பிலி, லி ய லிய. இது வந்து இது லாம், இந்த மேலே தானே, இது லாம் தான், இது அலிஃப் அல்ல, இது லாம். விளங்குது, லாம் தான் அது. அப்போ லி ய லிய, ஃபி ய ஃபிய, இ ர இர, பி he பிஹி, ம சி மசி, ப ரி பரி, க வி கவி, இ க இக, இ க இ க, கி பி கிபி, ர தி ரதி, ஜ ஜி ஜதி, ஸி, இ, த, இத. இவ்விடத்தையும் பாருங்க, இதுவும் ஹம்சா தான். இது இந்த வந்துருக்கு பாருங்க, இதை நாங்கள் ஹம்சான்னு தான் சொல்லுவோம். இது ஹம்சா கஸ்ரா இ, அப்போ இ க இ க, அதை கவனிச்சுக்கொள்வோம். அடுத்த பந்தி த பி தபி, லி த லித, மி சி மிசி. இதில் முக்கியமாக ஃபத்ஹா கஸ்ரா அந்த ரெண்டு ஹரக்கத்துகளும் வந்த அந்த எழுத்துக்கள் தான் இதில் வருது. ஃபத்ஹா கஸ்ரா முன்னுக்கு நாங்கள் படிச்சிட்டோம், ஃபத்ஹா வச்சு எப்படி சொல்கிறேன்ட்டு அதோட சேர்த்து இந்த கஸ்ரா செய்யப்பட்ட எழுத்தையும் சேர்த்து தந்திருக்கிறாங்க. அதை நாங்கள் ரெண்டையும் அப்படி சொல்லிட்டோம்னா சரி. லி த லித, மி சி மிசி, க பி கபி, இ லி இலி, க ரி கரி, ஷி ம ஷிம, ச தி சதி, ஹ கி ஹகி, இ த இத, சி ம சிம, தி த தித, த ரி தரி, ஷி க ஷிக, ஹ த ஹத.
இந்த அடிப்படையில் இந்த ரெண்டு எழுத்துக்களை சொல்கிற முறை இப்படித்தான். இந்த முறை பிரகாரம் நாங்கள் சொல்லி பழகிட்டோம்னா அல்ஹம்துலில்லாஹ் சரி.